விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் தமிழ் தேசிய போலிகளை தமிழ் மக்களுடைய தலைவர்களாக அடையாளம் காட்டி என்பிபி முலாம் பூசக்கூடிய முலாம் பூசப்பட்ட இந்த ஜேபிபி உடைய அரசு என்பது தமிழ் தேசியம் என்பது தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் சிவில் அமைப்புகளை நோக்கி நாங்கள் இந்த பொங்கு தமிழ் நிலை இந்த நாளிலே முன்வைக்கும் ஆனால் தற்பொழுது ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் ஒன்றை பல்கலைக்கழக சமூகமாக இந்த இடத்திலே சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டு புலனாய்வு கண்களுக்கு எட்டாமல் தேசிய கீதத்தை எங்களுடைய மொழியிலே பாடுவது என்பது தமிழ் தேசிய கட்சிகளை நோக்கியும் ஒன்றை முன்வைக்கிறோம் தமிழ் தேசிய நீக்கத்தை இந்த மண்ணில் இருந்து தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டே இந்த பொங்குதவன் பெருகட நாளிலே முரசுதவன் பிரகடன நாளும் அதுபோல மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நாள் அதுபோல் மாவீரர் தினம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் அவர்களுடைய ஊடாகத்தான் இந்த மண்ணிலே சில சதி கோட்பாடுகள் நிகழ்ந்து வருகின்றன அதிலும் குறிப்பாக காவல் தெய்வங்கள் தான் எங்களுடைய பிரதிநிதிகள் என்று செய்த இந்த அனைத்து கட்சிகளும் குறிப்பாக பேரவையினாலே தமிழ் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு வயதை பூர்த்தி செய்தவர்களாகவும் நீர்த்தி போக செய்யக்கூடிய ஒரு பிரகடனமாக காணப்படுகிறது இந்த நேரத்தில் எமது யூடியூப் அதுபோல ஏனிய சமூக வலைத்தளங்களை கையாளக்கூடிய எங்கள் சகோதரர்களுக்கு நாங்கள் வேண்டுவது என்னவென்றால் இன்றைய தினம் பொங்கு தமிழ் பிரகடனம் இருபத்தி ஆ இருபத்தி நான்காவது நாள் ஒரு நிமிட அகவணக்கத்துடன் இருபத்தி நான்காவது தமிழ் பொது பிரகடனம் அஹ் அனுப்பிக்கப்படும் அனைவருக்கும் வணக்கங்கள் பொங்குதமிழ் பிரகடனத்தினுடைய எழுச்சி நாள் நினைவேந்தலே தினம் ஒன்று கூடியிருக்கிறோம் எங்களுடைய காவல் தெய்வங்கள் தான் எங்களுடைய பிரதிநிதிகள் என்று உலக செய்த இந்த பொங்குதமிழ் பிரகடன நாள் இன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளை எட்டியிருக்கிறது இன்றும் இந்த பொங்குதமிழ் பிரகடனம் நிறைவேற்றி அதிலே தமிழ் மக்களாலே முன்மொழியப்பட்ட எந்த கோரிக்கைகளும் இன்றை வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் தமிழ் மக்கள் ஏதிலிகளாகவும் அடிமைகளாகவும் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம் இப்பொழுதும் கூட இந்த தமிழ் பிரகடர் நாளும் அதுபோல மே பதினெட்டு முழுவாய்க்கால் நாள் அதுபோல் மாவீரர் தினம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் சடங்குகளாகவும் சம்பிரதாயங்களாகவும் தான் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது ஏன் தற்பொழுது இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் இந்த பொங்குதமிழ் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு வயதை பூர்த்தி செய்தவர்களாகவும் அல்லது அதற்கு பிற்பட்ட காலங்களிலே பிறந்தவர்களாகவும் தான் இருக்கிறோம் உண்மையில் இந்த தமிழினுடைய தாற்பயமும் அது ஏன் இந்த மண்ணிலே நடந்தேறியது என்பதும் எமது தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கப்பட வேண்டிய ஒரு தேவையாக தற்பொழுது இருக்கிறது மிழ் பிரகனம் திம்புக்கோட்பாடு என்பவற்றை தற்பொழுது நீர்த்து போக செய்வதற்கு சிறிலங்காவிடைய அரசும் சமூகங்களும் தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றன அது தமிழ் மக்களினுடைய விடுதலைக்கான உணர்வை இல்லாதொழிப்பதிலும் தமிழ் தேசிய நீக்கத்தை இந்த மண்ணில் இருந்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதிலும் அது குறிக்கோளோடு இருக்கிறது குறிப்பாக மாறி மாறி வந்த சிறிலங்காவினுடைய ஒவ்வொரு ஆட்சிகளும் அடக்குமுறைகளையும் அத்துமீறல்களையும் ஆக்கிரமிப்பு இந்த மண்ணிலே நிகழ்த்துவதன் ஊடாக தமிழ் எண்ணியிருந்த போதும் அது அவர்களுடைய அந்த செயல் எதிர்மறையாக வேணும் இந்த மக்களை அணி திரட்டி கொண்டுதான் இருந்திருக்கிறார் என்பது புலனாய்வுத் தேவளுடைய கண்களுக்கு எட்டாமல் இல்லை ஆனால் அவர்கள் இந்த தமிழ் தேசிய நீக்கத்தை அவ்வாறு செய்வது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது மக்களை அணி திரட்டுகிறது ஒன்று திரட்டுகிறது என்பது அதற்காக தற்பொழுது நாங்களும் தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்ற பெயரிலே தமிழ் தேசிய போலிகளை தமிழ் மக்களுடைய தலைவர்களாக அடையாளம் காட்டி தமிழ் தேசிய கட்சிகளிலே உறுப்பினர்களாக்கி எமது மத்தியிலே விட்டிருக்கிறார்கள் என்பதும் தெரியாமல் இல்லை அந்த அவர்களுடைய ஊடாகத்தான் இந்த மண்ணிலே சில சதி கோட்பாடுகள் நிகழ்ந்தேறுகின்றன அதில் குறிப்பாக ஒற்றையாட்சி சிறிலங்காவினுடைய அரசியலமைப்பின் ஒற்றையாட்சிக்கு உட்பட்டு தமிழ் மக்களினுடைய இந்த தாயகம் தேசியம் சுயநிர்ணய உரிமை என்பவை தொடர்பான அந்த வேட்கையை சுருக்குவதற்கு அவை இருக்கின்றன இந்த பொங்கு தமிழ் நினைவு என்ற நாளிலே இணைந்த வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயகம் தமிழ் தேசியம் தமிழ் மக்கள் தங்களை தாங்களே உரிமை தமக்கு இருக்கிறது என்று இந்த நாளிலே ஒன்றை பல்கலைக்கழக சமூகமாக இந்த இடத்திலே சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் என்பதை ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு உட்படாத பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு அப்பாற்பட்டது ஆனால் தற்பொழுது சிறிலங்காண்டி அரசாங்கம் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை ல்லாது ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சதி கோட்பாட்டை அரங்கேறுகிறது அதாவது சொல்ல போனால் கருவாட்டுக்கு வெளியேற்றுவதை பயனற்ற அதிகார பகிர்வோடு தொடர்பற்ற இருக்கிறது என்று தமிழ் மக்களுடைய மனதிலே விதைப்பதற்காக நீக்குகிறோம் என்கின்ற உரையாடலை இந்த மண்ணிலே திருத்தமிட்டு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அதுபோல உருவாக்கப்படலாம் என்கின்ற என்று எதிர்ப்பு கூறப்படுகின்ற சிறிலங்காவினுடைய மூன்றாவது குடியரசு அரசியல் ஜாப்பில் இழுக்கிய என்னும் பெயரிலே ஏற்கனவே நல்லாட்சிகால அரசு வரைந்த தொடர்ச்சியை மீளவும் வரைந்து தமிழ் மக்களுடைய தலையிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டே இந்த ஜாப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்பதிலே சிறிலங்காவுடைய அரசு மிகவும் முனைப்போடு இருக்கிறது இந்த நேரத்தில் தான் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளை நோக்கியும் ஒன்றை முன்வைக்கிறோம் அரசியலமைப்பு திருத்திற்கு தொடர்பு முயற்சிகளுக்கும் உடன்படாது அவற்றை எதிர்ப்பதிலும் குறிப்பாக தமிழ் மக்கள் பேரவையினாலே முன்வைக்கப்பட்ட தீர்வு திட்டம் தான் தற்போது வரையில் தமிழ் மக்கள் சார்ந்து மிக பொருத்தமானதும் சரியானதுமான தீர்வு திட்டமாக எங்கள் முன்னால் இருக்கிறது பேச்சுவார்த்தை மேடைகளில் இருந்து தளங்களிலுமே முன்வைப்பதற்கு இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வலியுறுத்துகிறோம் குறிப்பாக தமிழ் கட்சிகள் தங்களிடையே இருக்கக்கூடிய பிளவுகளினால் தங்களுடைய இருப்பு சார்ந்த பிளவுகளினால் இந்த தீர்வு திட்டங்கள் தொடர்பான முயற்சிகளை பிசு போக போகச் செய்வதை தவிர்த்துவிட்டு அனைத்து தமிழ் கட்சிகளும் ஐக்கிய முன்னணி ஒன்றை கட்டியெழுப்பி தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் தொடர்பிலே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம் அதே போல இமயமலை பிரகடனம் என்னும் சதி கோட்பாடு மக்கள் தரவலாக பேசப்படுகிறது தாயகத்திலே இருக்கக்கூடிய எந்த மக்களோடும் தாயகத்திலே இருக்கக்கூடிய எந்த குடிமக்கள் சமூகத்தோடும் அரசியல் கட்சிகளோடும் எவ்விதத்திலும் தொடர்பற்ற ஒரு தரப்பினரால் சிறிலங்கா அரசு முடிவு அனுசரணையோடு நேபாளத்தில் வைத்து உருவாக்கப்பட்ட அந்த இமயமலை பிரகடனம் என்பது தமிழ் மக்களுடைய அனைத்து போராட்டங்களையும் நேர்த்தி போக செய்யக்கூடிய ஒரு பிரகடனமாக காணப்படுகிறது அது தொடர்பிலும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அவற்றை முழுமையாக ஆணைத்தனமாக கோட்பாட்டு ரீதியாக எதிர்ப்பதில் தங்களுடைய சித்தத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் மேலும் அமைப்புகளை நோக்கி நாங்கள் இந்த பொங்குதமிழ் நினைவு இந்த நாளிலே முன்வைக்கூடிய வேண்டும் என்றால் தற்பொழுது கட்டமைப்பு கற்ற அரசியல் கட்சிகளினுடைய நிகழ்ச்சி நிரல்களை தேர்தல் காலங்களிலே நிறைவேற்றக்கூடிய அமைப்புகளாகத்தான் செயல்பட்டு வருகின்றன அவர்கள் கிட்டத்தட்ட பேரம் பேசுவதற்கு ஒப்பாக அல்லது கட்சிகளுடைய அணிகளை பிளவுகளை இணைப்பதற்காக தற்பொழுது உணர்கிறோம் ஆனால் சிவில் சமூகங்களும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் மக்களிடம் செல்ல தவறியதனுடைய விளைவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசியத்தினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது ஆனால் ஒன்றை மட்டும் இங்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் தமிழ் தேசியம் என்பது தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அதனை மக்களை அணிதிரட்டி மக்கள் மயப்படுத்தாமைகளுடைய விளைவுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய கட்சிகளுடைய தோல்வியை அன்றி தமிழ் தேசியத்தினுடைய தோல்வி கிடையாது என்பதை இந்த பொங்கல் தமிழ் பெருகிட நாளிலே முரசடைந்து கூட கடமைப்பட்டிருக்கிறோம் கட்சிகள் தேர்தல் அரசியலுக்கு அப்பால் தமிழ் தேசியத்தை இந்த மண்ணிலே பேரூட்டி நிற்பதற்கான மக்கள் செயல் செயல் திட்டத்தை மக்கள் உரிய ஒரு திட்டத்தை வகுத்து செயலாற்ற வேண்டும் என்றும் அதோடு அவர்களோடு குடிமக்கள் சமூகத்தினரும் தமது ஆக்கபூர்வமான பங்களிப்பினை அரசியல் கட்சிகளுக்கு வழங்கவும் இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம் ஒரு அமைப்பு என்பது மக்களை அணி திரட்டுவதாக இருக்க வேண்டும் ஆனால் இங்கு நமது மண்ணிலே கட்சிகள் என்பது மக்களை தொடர்ந்து பிளவுபடுத்தக்கூடிய உருவாக்கம் என்பது குறிப்பாக கட்சிகள் தமக்குள் அமைப்பாக திரளாமல் சரியான கோட்பாட்டு புரிதலுடன் தாங்கள் வெளி தெரியாமல் இந்த மக்களை அரசியல் படுத்த முடியாது இந்த மக்களை அணிதிரட்டவும் முடியாது இவ்வாறான ஒரு சூழலில் தான் சிவில் சமூக அமைப்புகள் மக்களை அணி கட்சிகளை அணி திரட்ட முடியும் என்று நம்பின ஆனால் அதுவும் சாத்தியமற்ற தற்பொழுது கலை நிலவரத்திலே இருக்கிறது இந்த பொங்கு நாளிலே தமிழர்களுடைய இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த தாயகத்திலே நிலவிய தமிழர்களின் கருநிலை அரசில் இருந்த சமூக முற்போக்கு பெண்ணிய விடுதலை சமூக விடுதலை என்பவை தொடர்பிலே தமிழ் தேசியம் தனது நிலைப்பாட்டை சொல்ல தவறுகிறதோ என்கின்ற ஒரு எண்ணம் எங்கள் மனதில் இருக்கிறது ஒரு பெண்ணிய விடுதலை இல்லாமல் ஒரு வர்க்க விடுதலை இல்லாமல் சமூக விடுதலை இல்லாமல் தமிழ் மக்களுடைய தாயகத்தினுடைய அரசியல் விடுதலை என்பது ஒருபோதும் தங்களுடைய தெரியவில்லை என்பதையும் இந்த நேரத்தில் கூறுவதோடு தமிழ் மக்களை நோக்கி நாங்கள் சொல்லக்கூடியது என்னவென்றால் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய அரசியல் என்பது அடையாளத்துக்குரிய அரசியல் அன்று இது இறைமைக்குரிய அரசியல் நாங்கள் இந்த நாட்டிலே தனித்த அடையாளத்துடன் கூடிய தாயகத்தை கொண்ட தனித்த மக்கள் நாங்கள் அடையாளத்திற்காக எங்களுடைய மொழி உரிமைகள் மட்டும் அனுமதித்தால் போதும் ஒரு எடுத்துக்காட்டாக கூறுவதென்றால் அண்மையிலே ஒரு ஒரு சில நாட்களிலே வர இருக்கின்ற ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்திலே தமிழ்மொழியிலே நாடாளுமன்ற தமிழ்மொழியிலே நாடாளுமன்றத்திலோ அல்லது தேசிய கீதமோ பாடப்பட்டால் நாங்கள் அதை அடைவது அவதானிக்க வேண்டியது எங்களுடைய தேசிய கீதத்தை எங்களுடைய மண்ணில் எங்களுடைய மொழியில் பாடுவதுதான் இறங்கி அரசியலோடு தொடர்புபட்டது மாற்றானுடைய தேசிய கீதத்தை எங்களுடைய மொழியிலே பாடுவது என்பது அடையாள அரசியலோடு தொடர்புபட்டது நாங்கள் இறைமை அரசியலுக்குரிய மக்கள் சுய நிர்ணயத்துக்குரிய மக்கள் என்பதை இங்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அதுபோல் எதிர்வரும் வாரம் சிறிலங்காவினுடைய அரசு நேற்பாட்டிலே தேசிய பொங்கல் விழா ஜாழ்ப்பாணத்தில் வலிவடக்கில் இடம்பெற இருக்கிறது இந்த நேரத்தில் சிறிலங்கா அரசு ஒன்றை அவதானிக்க வேண்டும் தற்பொழுது வரைக்கும் வழிவடக்கிலே பெரும்பாலான காணிகள் சிறிலங்காவுடைய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றன பூர்வீக மக்கள் தாங்கள் ஒரு பொங்கலை கூட முன்னெடுப்பதற்கு காணியத்தை நிற்கதியாக நிற்கக்கூடிய நிலையிலே நீங்கள் வந்து புத்த சாசன அமைச்சர் வந்து பொங்குவது என்பது இந்த மக்களை இன்னும் பெயர்கள் என்று எண்ணுவதற்கு ஒப்பானதாகும்

வீதி தடுப்பை நீக்கினோம் என்கின்ற ஒரு சிறு சிறு விடயங்களை செய்துவிட்டு தாயகத்தினுடைய ஒட்டுமொத்த நிலத்தையுமே ராணுவத்தின் பிடிக்கிலிருந்து நீக்கிவிட்டோம் என்பது போன்ற ஒரு செய்தி அறிக்கை இந்த ஊடகங்களின் ஊடாக நிகழ்த்திக் கொண்டிருக்கிறது குறிப்பாக சமூக வலைத்தளங்கள் ஜூடியூப் போன்ற ஊடகங்கள் அவர்களுக்கு பாரிய பக்க துணியாக இருக்கின்றன இந்த நேரத்தில் எமது ஜூடியூப் அதுபோல ஏனைய சமூக வலைத்தளங்களை கையாளக்கூடிய சகோதரர்களுக்கு நாங்கள் வேண்டுவது என்னவென்றால் வழிகளையும் உணர்ந்து செய்தி அறிக்கை செய்ய வேண்டும் என்று வேண்டினோம் இந்த பொங்கல் நாளிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் ஊழியர்கள் அதே போல விரிவுரையாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அதுபோல கிழக்கு பல்கலைக்கழகம் ஆகியன இந்த பொங்கலமிழ் பிரகடனத்தை முன்கொண்டு செல்வதிலே முன்னின்றன இந்த பல்கலைக்கழகங்களுடைய நிலைமை என்பது தற்பொழுது கவலைக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறது உண்மையிலே நாங்கள் புத்திஜீவிகள் என்று போற்றி கொண்டாட வேண்டிய இந்த பல்கலைக்கழகத்திலே இருக்கக்கூடியவர்கள் கூட தங்களுடைய பதவி சுகத்திற்காகவும் தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காகவும் ஆளும் அரசுகளுக்கு மாறி மாறி தங்களுடைய ஆதரவுகளை வெளிப்படுத்துவதிலும் பதவிகளை பெற்றுக் கொள்வதிலுமே குறியாக இருக்கிறார்களே அன்றி வரலாறும் அறியாத எங்கள் தலைமுறையினரை அரசியல் படுத்துவதிலும் வரலாற்றை கடத்துவதிலும் பெருந்தவர் இழத்திக் கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு இந்த மண்ணினுடைய அரசியலோடு தொடர்புபட்ட எங்கள் பேராசிரியர்கள் விரிவுதையாளர்கள் கூட அணிதிரட்டப்படாமல் ஒன்று சேராமல் நிற்பதும் இந்த நேரத்திலே கவலை ஒரு விடயமாக இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அதே நேரம் ஒரு மாணவர் சமூகமாக இன்றை வரைக்கும் தமிழ் தேசிய செயற்பாடுகளை மிக ஒரு ஆர்வ ஆர்வத்தோடு வரலாறுகள் அறியாத இந்த வயசு முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் இருந்தார்கள் இருப்போம் இருந்த போதும் எங்களுடைய செயற்பாடுகளும் முழு பரிசீலனை செய்யப்பட வேண்டியவை என்பதில் எந்த விதமான கருத்துக்களும் கூடிய ஏதேனும் விடயங்களிலே தாக்கல் செலுத்தி இருக்கலாம் ஆனால் மாணவர்கள் தங்களுடைய கல்வி புலத்துக்கு அப்பால் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த சமூகம் சரிவர விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த பொங்குதமிழ் இந்த பிரகடன நாளிலே தமிழ் தேசியம் என்பது உள்ளக முரண்பாடுகளை களைந்து சாதி வர்க்கம் அதே போல பெண்ணிய விடுதலை உள்ளிட்டவைகளை எழுத கொள்ளாமல் தாயகத்தினுடைய அரசியல் விடுதலை என்பது ஒருபோதும் சாத்தியம் இல்லை என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறோம் அனைவருக்கும் தலைக்கழக சமூகமாக இந்த நேரத்திலே நன்றி கூறி கடமைப்பட்டுகிறோம் நன்றி வணக்கம் வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்